Hello friends, welcome to Nalvaalvu YouTube channel. இந்த வீடியோவில் ஆரஞ்சு பழம் தினசரி சாப்பிடுவதனால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல உங்களில் எத்தனை பேருக்கு ஆரஞ்சு பழம் சாப்பிட பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஆரஞ்சு பழத்தில் இருக்கிற அதிகப்படியான விட்டமின் சி சத்து உடலில் உணவில் இருந்து கிடைக்கும் சத்துக்களை அப்படியே முழுமையாக உட்கொள்வதற்கு உதவுகிறது. வலுவான எலும்புகள் மற்றும் பற்கள் உருவாக உதவுகிறது. உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. சிறுநீரக கற்கள் வருவதை தடுக்கிறது. ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிக்க செய்கிறது. மலச்சிக்கல் வராமல் தடுக்கிறது. சரியான செரிமானத்தை சரி செய்ய உதவுகிறது. அதனால் நீங்கள் உடல் எடை அதிகரிக்க எவ்வளவு உணவு சாப்பிட்டாலும் பயனில்லைன்னு நினைச்சாலும் சரி, இல்லை நீங்கள் சாப்பிடுற உணவோடு முழு சத்துக்களை உடல் உட்கொள்ளும்னு நினைச்சாலும் சரி, தினமும் ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டு வந்தாலே போதும். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோஸ்க்கு நல்வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.